அபி கார்ஸில் இந்த ஆல்டோ வீடியோ பண்ணியிருப்போம். 2016 மாடல், ஊட்டி நம்பர்னு சொல்லிட்டு இந்த வண்டி ஒரு வண்டி அவைலபிளாக இருக்குது. சாட்டர்டே சண்டே வண்டி எதுவுமே இல்லை சார். பார்த்தீங்கன்னா அந்த டிசைர், நியூ டிசைர் இருக்குது, இந்த ஆல்டோ இருக்குது. இந்த ஆல்டோ 1.90 வீடியோ பண்ணியிருந்தோம். இன்றைக்கி சிறப்பு தள்ளுபடி விற்பனையாக 10,000 ரூபாய் கம்மியாக 1.80 கொடுத்துடலாம் சார். வெறும் 1,80,000 ரூபாய்க்கு ஆல்டோ காரை கொடுத்துடலாம். தெளிவாக இருக்கும் சார் வண்டி. 2016, 17 ரிஜிஸ்டர் வண்டி. ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் அந்த வண்டி கொடுக்க போகிறோம். 2032 வரைக்கும் எல்லா பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. சப்பு, ஊஃபர், கம்பெனி செட்டு எல்லாமே வந்துடும். ஏன்னா அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் சாட்டர்டே சண்டே ஆனால் கேட்குற விலைக்கு வண்டி கொடுத்துருவோம். பெட்ரோல் வண்டி, சின்ன வண்டி சார். இன்றைக்கி 2012 மாடலில் இந்த ப்ரைஸ் கொடுத்துட்ருக்காங்க. அபி கார்ஸில் பாருங்கள், வெறும் 1,80,000 ரூபாய்க்கு 2017 கிட்ட ஆல்டோ கொடுக்க போகிறோம். அதே மாதிரி இந்த டிசைர் கேட்டிருந்தீங்க, லேட்டஸ்ட் டிசைர் சார், புது வண்டி. இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. இதுக்கு நீ கஸ்டமர், நிறைய கஸ்டமர் வரணும்னு சொல்லியிருந்தீங்க. நேரில் வாங்க, செக் பண்ணி பார்த்து வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி செக் பண்ண வேண்டிய வேலை எதுவுமே இருக்காது. ஏன்னா ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. ஷோரூமில் எடுத்த வண்டி எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குமோ, அந்த ரிப்பன் கூட இன்னும் எதுவுமே ஓப்பன் பண்ணியிருக்க மாட்டாங்க. கம்பெனி சீட் கவரோடு இருக்கும் சார். புது வண்டி அப்படியே இருக்கும். ஏன்னா நிறைய கஸ்டமர் இந்த வண்டி கேட்டிருந்தீங்க, லோன் ஆப்ஷன் கேட்டிருந்தீங்க. லோக்கல் கஸ்டமராக இருந்தால், இங்கே ராணிப்பேட்டை, வேலூர் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம் சார். அதே மாதிரி திருப்பத்தூர் மாவட்ட கஸ்டமருக்கும் பண்ணிக்கலாம். ரொம்ப லாங்கில் இருந்தால் கொஞ்சம் ரேரு. நேரில் வாங்க, உங்கள் ப்ரொஃபைல் செக் பண்ணலாம். கரெக்டாக இருந்தால் லோன் ஆப்ஷன் கம்பல்சரி பண்ணித்தரேன். ஹை செக்மெண்ட் வண்டி. இதே மாதிரி ஒரு பெலினோ ஒரு வண்டி வீடியோ பண்ணியிருப்போம். அதுவும் நம்ம கம்பெனி வண்டி தான். 2024 மாடல், கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்குது. இந்த வண்டி வெறும் 5500 தான் ஓடி இருக்குது சார். இதில் 6 ஏர் பேக் வந்துடும். டாப் எண்ட் மாடல் வண்டி இது, LXi variant. இதில் பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும் சார். அதே மாதிரி நிசான் சன்னி ஒரு வண்டி இருக்குது. இந்த மூணு வண்டி அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி டீசல் வண்டி சார், ஃப்ளூன்ஸ் ஒன்று வீடியோ பண்ணியிருப்போம் நம்ம சேனலில். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டி ஒரு தெளிவான வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி, லக்ஸரி வண்டி சார். ஆடி கார் மாதிரி லக்ஸரி வண்டி. 1,65,000 ரூபாய் கொடுத்துடலாம். இந்த வண்டிங்கெல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஒரு ஷாப் வீடியோ மாதிரி பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய வண்டி இன்னைக்கு சாட்டர்டே சண்டே ஆஃபர் ப்ரைஸில் ஒன் பை ஒன்னாக எல்லா வண்டியுமே வந்துட்டு இருக்கு. என்னென்ன வண்டி வருதுன்றது நம்ம சேனலை பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.